அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவில் இணையும் விஜயதாரணி. விஜயதாரணி பூர்வீக congress கட்சியைச் சார்ந்தவர். அவரது தந்தை தாயார் என இருவரும் congress கட்சியைச் சார்ந்தவர்கள். அவரது பெற்றோர்கள் இருவரும் மருத்துவர்கள். இளம் வயதிலேயே தந்தையை இழந்துவிட்டார். தாயாரின் அரவணைப்பில் வாழ்ந்த இவர் தாயார் அவர்களின் அரசியலால் ஈர்க்கப்பட்டு இவரும் சென்னையில் சட்டக்கல்லூரியில் படிக்கும் பொழுதே மாணவர் காங்கிரசின் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது முதல் தொடர்ந்து காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டு காங்கிரசுக்காக பணியாற்றி வருகிறார். விஜயதாரணி கவிமணி தேசிக விநாயகத்தின் நெருங்கிய உறவினர் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் தேசிய கட்சிகளுக்கு பெயர் போன மாவட்டம். தமிழகம் முழுவதும் மாநில கட்சியின் செல்வாக்கு இருந்தாலும் கூட கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் தேசிய கட்சிகளின் செல்வாக்கு தான் அதிகமாக இருக்கும். அதற்கு காரணம் அங்கு சிறுபான்மையினர்கள் அதிகமாக இருப்பது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டம் மாநில பிரிப்பின் பொழுது கேரளாவோடு இருந்து பின்பு தமிழ்நாட்டில் இணைக்கப்பட்டது என பல்வேறு காரணங்களை கூறி வருகிறார்கள். இந்த மாவட்டத்தில் இருந்துதான் மிகப்பெரிய தலைவர்கள் காங்கிரஸில் கோலோச்சி உள்ளார்கள். தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தை குமரி ஆனந்தன், வசந்த், விஜய் வசந்த் போன்றவர்களும் இதே congress கட்சியைச் சேர்ந்தவர்கள்தான். இவர் படிப்பை முடித்தவுடன் ப சிதம்பரத்தின் மனைவியிடம் தன்னை ஜூனியராக இணைத்துக் கொண்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பணியை தொடங்கினார். பின்பு congress கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு விளவங்கோடு தொகுதியில் இவருக்கு போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் இவர் வெற்றி பெற்றார். விளவங்கோடு தொகுதியில் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. விஜயதாரணியின் கணவர் ஒரு கிறிஸ்தவர். எனவே விஜயதாரணி கெனடி என அவர் பெயரை சேர்த்து அங்கு பிரச்சாரம் செய்து இதன் மூலம் வெற்றி பெற்றார் என்று கூட இவர் மீது ஒரு சில குற்றச்சாட்டுகள் உள்ளது. மேலும் இரண்டாவது முறையாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டும் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டும் congress கட்சியின் சார்பில் இதே தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். தொடர்ச்சியாக இவர் வெற்றி பெற்று வருவதால் மாநில congress கட்சியின் தலைவர் பதவி இவருக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்தார். ஆனால் அது இறுதி நேரத்தில் செல்வ பெருந்தகைக்கு கிடைத்தது. மாநில congress கட்சியின் தலைவர் பதவிதான் கிடைக்கவில்லை, சட்டமன்ற congress கட்சியின் தலைவர் பதவி நமக்கு கிடைக்கும் என எதிர்பார்த்தார். இவரை விட ஜூனியராக இருந்த இதே கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷுக்கு அந்த பதவி கிடைத்தது. இதனால் மிகுந்த வருத்தத்திற்கு ஆளானார் விஜயதாரணி. தேசிய அளவில் பொறுப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்த இவருக்கு தேசிய அளவிலும் பொறுப்பு கிடைக்கவில்லை, முக்கியத்துவம் கிடைக்கவில்லை. இனிமேலும் நாம் congress கட்சியில் பயணிக்க வேண்டாம் என முடிவெடுத்த இவர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக congress கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்றால் பெரிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும் என எதிர்பார்த்தார். மேலும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலோடு சேர்த்து விளவங்கோடு தொகுதிக்கு இடைத்தேர்தலும் நடைபெற்றது. இவர் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாஜகவின் சார்பில் கன்னியாகுமரி தொகுதியின் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்த்துத்தான் தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியே ராஜினாமா செய்திருந்தார். ஆனால் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது கன்னியாகுமரி தொகுதியின் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளராக பொன்னார் அவர்கள் அறிவிக்கப்பட்டார். அப்பொழுதே மிகப்பெரிய அப்செட்டுக்கு ஆளானார் விஜயதாரணி. சரி, பரவாயில்லை, பாரதிய ஜனதா கட்சியில் உயர் பொறுப்பு கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்தார். அதுவும் கிடைக்கவில்லை. இவர் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டு எட்டு மாதங்களுக்கு மேலாகியும் இன்று வரையிலும் இவருக்கான பெரிய பதவியோ பொறுப்போ வழங்கப்படவில்லை. இனிமேலும் இந்த கட்சியில் பயணிக்க வேண்டுமா? congress கட்சி முக்கியத்துவம் தரவில்லை என்றுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தோம். அவர்களும் இதே மனநிலையில்தான் இருந்து வருகிறார்கள். எனவே நாம் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விடலாமா என்று தனது ஆதரவாளர்களோடு ஆலோசனை செய்ததாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் விஜயதாரணியிடம் கேட்டபோது, அப்படி எந்த ஒரு ஆலோசனையையும் நான் மேற்கொள்ளவில்லை. எனக்கு முன்பாக இந்த கட்சியில் சரத்குமார் இணைந்துள்ளார், மேலும் குஷ்பு இணைந்துள்ளார். அவர்கள் யாருக்குமே இதுவரையிலும் முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்படவில்லை. பாரதிய ஜனதா கட்சியில் தாமதமாகத்தான் முக்கிய பொறுப்புகளை வழங்குவார்கள். அதனால் நான் மாற்றுக் கட்சியில் இணைகிறேன் என்று கூறுவது எல்லளவும் உண்மை இல்லை என குறிப்பிட்டிருந்தார். அதே சமயத்தில் இவர் தமிழக வெற்றிக் கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் என்ற ஒரு கூற்றும் நிலவுகிறது. நன்றி.